ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நமது அருமை குருநாதர் வாக்கியோகி டாக்டர் சி Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு குரு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ALP ஜோதிடர் ராஜு அருளானந்தம், தென்காசி மாவட்டத்திலிருந்து. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது உணவு, உடை, இருப்பிடம் சொல்வோம். ஸோ இந்த அடிப்படை தேவைகளை வந்து நம்ம பூர்த்தியாகணும் அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் நம்மளுக்கு இந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது இன்றியமையாத ஒரு நிகழ்வுங்க. அப்போ இந்த பொருளாதாரத்தை எதன் மூலம் நம்ம ஏற்படுத்திக்கிறோம் அப்படின்னா, ஒன்று வேலைக்கு போய் அதன் மூலம் பொருளாதாரத்தை உண்டு பண்ணிக்கிறோம். சில நபர்கள் தன்னுடைய சுய சிந்தனைகளாலும் அனுபவத்தினாலும் அவங்க வந்து தொழில் மூலமாக அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பொருளாதாரத்தை உண்டு பண்ணிக்கிறாங்க. இப்போ இந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது அமைஞ்சதுக்கப்புறம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் திருப்திகரமாக அடைகிறானா அப்படின்னா இல்லை. எப்போவுமே மனிதனுடைய மனமானது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த தேவையை தாண்டி ஆசை, ஆசை அப்படிங்கிற பேராசை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போகும். அப்போது இந்த ஆசை அப்படிங்கிற தன்மை வந்து நம்மளுக்கு விரிவடையும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம். அப்போது ஒரு ஜாதகத்தில் இந்த தொழில் அல்லது வேலை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்தாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதன் மூலமாக தான் ஒரு ஜாதகருக்கு இந்த வேலையோ தொழிலோ அமைங்க. அடுத்து இந்த வேலை தொழில் அமைஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த கேள்வி என்ன இருக்குன்னா, இந்த வேலையின் மூலமாக எனக்கு ஒரு பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைக்குமா, அல்லது ப்ரொமோஷன் சம்பந்தமான நிகழ்வுகள் வந்து எனக்கு எப்போது அமையும் அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லா வேலை பார்க்கக்கூடிய அல்லது தொழில் புரியக்கூடிய நபர்களுக்கு இந்த லாபம் சம்பந்தமான கேள்விகள் வருமானா நிச்சயமாக வரும். அப்போ என்னிடம் வந்த ஒரு வாடிக்கையாளருடைய கேள்வி என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, அவர் கடந்த காலத்தில் வந்திருந்தார். அவர் வந்து ஒரு ஆண் ஜாதகர். அவர் வந்து என்ன கேட்குறாருன்னா, எனக்கு எப்போது பதவி உயர்வு அமையும் அப்படின்ற கேள்வி கேட்குறாரு. அவருக்கு ஜென்ம லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மகர லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு. இன்றைய வயது லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய AkshayaLagnaPathadhiயில் ஏஎல்பின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது இன்றைக்கு அவருக்கு வயது லக்னம் அப்படிங்கிறது மேச லக்னம் போயின்னு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இயங்கிக்கிட்டு இருக்குங்க. லக்னாதிபதி செவ்வாய் பகவான் நல்லா பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்பதாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாக்கியஸ்தானத்தில் நல்ல அதிகார துணையோடு அவர் பாக்கியஸ்தானத்தில் நல்ல நிலையில் அமைந்திருக்கிறார். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திராதிபதி கேது பகவானும் சாதகமான ஒரு ஒன்பதாம் பாவகத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த செவ்வாய் கேது சம்பந்தப்பட்டு இந்த ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருப்பதும், அவருக்கு பதவி உயர்வுன்னு சொல்லக்கூடிய இந்த பதினோராம் பாவகம் அப்படிங்கிற அதனுடைய கும்ப ராசி, ஸோ அதனுடைய அதிபதி சனி பகவான் எங்கே இருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா ஏஎல்பிக்கு ஏழாம் பாவகத்தில் அமர்ந்திருக்கிறார். ஸோ ஏழாம் பாவகத்தில் அமர்ந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையாக இந்த நட்சத்திராதிபதி மற்றும் லக்னாதிபதி செவ்வாய் பகவானை பார்ப்பது இந்த ஜாதகருக்கு பதவி உயர்வு அப்படிங்கிறது எளிமையாகவே அமைஞ்சிருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா பதினோராம் பாவகத்துக்கு லக்னாதிபதி மற்றும் நட்சத்திராதிபதி பார்த்தீங்கன்னா இந்த பதினோராம் பாவகத்திலே அமர்ந்திருக்கிறார். ஸோ கடந்த காலங்களில் கோச்சாரத்தில் இந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிற காலகட்டமும், கோச்சாரத்தில் சனி பகவான் பதினோராம் இடத்தில் அமர்ந்திருந்த காலகட்டமும் இந்த செவ்வாய் பகவானும் இந்த Thulam ராசியில் அமர்ந்திருந்த காலகட்டத்தில் இந்த ஜாதகருக்கு பதவி உயர்வு எளிமையாக கிடைத்ததுங்க. இது போல எளிமையாக நீங்கள் பலன் எடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் வருகிற செப்டம்பர் வருகிற செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நம்மளுடைய அடிப்படை அட்சயலக்ன பத்ததி ஜோதிட வகுப்பு ஆரம்பமாகிறது. நீங்கள் கலந்து கொள்ள விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய முன்பதிவை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் பதிவு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜோதிடம் சார்ந்த அடிப்படை பாடப்பகுதிகள் வந்து வீடியோ வடிவில் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். அதை நீங்கள் உங்களுக்கு கற்றுக்கொள்வதற்கு அது ஏதுவாக அமையும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் வளமுடன். நன்றி.